தற்போதைய அண்மை செய்தி, மல்யுத்த போட்டிகளில் இருந்து விலகுவதாக பிரபல வீராங்கனை சாக்ஷி மாலிக் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மல்யுத்த போட்டிகளில் இருந்து விலகுவதாக பிரபல வீராங்கனை சாக்ஷி மாலிக் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மல்யுத்த போட்டிகளில் இருந்து விலகுவதாக பிரபல வீராங்கனை சாக்ஷி மாலிக் அறிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன், சாக்ஷி மாலிக் மல்யுத்த போட்டியிலிருந்து விலகுவதாக தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, சமீப மாதங்களுக்கு முன்பு நமக்கு தெரியும், இந்திய மல்யுத்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாலியல் ரீதியிலாக துன்புறுத்தல் கொடுக்கப்படுகிறது, இதற்கு உடனடியாக சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கூறி மல்யுத்த வீராங்கனைகள், வீரர்கள் உட்பட பலரும் டெல்லியில் இருக்கக்கூடிய ஜந்தர் மந்தர்ல திரண்டு போராட்டங்கள் நடத்தினார்கள். பின்னர் மத்திய அரசுடைய நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகாக பெடரேஷன் என்று சொல்லப்படக்கூடிய இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு என்பது கலைக்கப்பட்டது. அதற்கு பிறகாக புதிய தேர்தல் நடத்துவதற்கான பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வந்தார்கள். இதற்கான பணிகள் எல்லாம் முடிவடைந்து சமீபத்துல நடைபெற்று அதற்கான முடிவுகள் என்பது இன்றைய தினம் அறிவிக்கப்பட்ட நிலையில பிரிஜ்பூஷன் சிங்குடைய நெருங்கிய உதவியாளராக இருக்கக்கூடிய சஞ்சய் குமார் சிங் என்பவர் இன்றைய தினம் இந்திய மல்யுத்த கூட்டமைப்புடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். முன்னதாக நாம் முன்பு குறிப்பிட்டது போல ஏற்கனவே மல்யுத்த கூட்டமைப்பில் இருந்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பாலியல் குற்றச்சாட்டு வைத்தது என்பது பிரிஜ் பூஷன் சரண் சிங் என்பவர் மீதுதான். இவர் முந்தைய தலைவர். இவருக்கு எதிராக தான் அவர்கள் அனைவருமே போராட்டங்கள் நடத்தி புதிய தேர்தலை வரவைத்து அந்த தேர்தலில் இப்போது புதிய தலைவராக சஞ்சய் குமார் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த சஞ்சய் குமார் சிங் என்பவர் ஏற்கனவே முந்தைய குற்றச்சாட்டை வைத்திருக்கக்கூடிய பிரிஜ் பூஷன் சரண் சிங் என்பவருடைய நெருங்கிய உதவியாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை மட்டுமல்ல, இவர்கள் இருவருக்குமே நீண்ட கால சகோதரத்துவம் இருக்கக்கூடிய நிலையில உத்தரப்பிரதேச மல்யுத்த சங்கத்துடைய துணை தலைவராகவும் இவர் பணியாற்றியிருக்கிறார். இந்த நிலையில்தான் சாக்ஷி மாலிக் இந்த தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகாக செய்தியாளர் சந்திப்பு என்பது கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்துல இந்திய மல்யுத்த கூட்டமைப்பை பொறுத்த மட்டுமே பாலியல் ரீதியாக பல துன்புறுத்தல் வருகிறது என்றதன் அடிப்படையிலே அதற்கான கூட்டங்கள் கலைக்கப்பட்டு மீண்டும் தேர்தல்களை நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலும் முறையான ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக இந்திய மல்யுத்தத்திலிருந்து தான் விலகுவதாக அவர் அறிவித்துவிட்டு அவர் அழுது கொண்டே எழுந்து சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் என்பது பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்துல இது தொடர்பாக முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய பிரிஜ் பூஷன் சரண் சிங்கிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இது மாதிரி சாக்ஷி மாலிக் வந்து மல்யுத்த கூட்டமைப்பிலிருந்து வெளியேறுகிறார், குறிப்பாக ஒரு விளையாட்டுப் போட்டியில் மேல் விளையாடப் போவதில்லை என்று கேள்வி எழுப்பதற்கு அதற்கும் தனக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்பதையெல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்திய மல்யுத்த கூட்டமைப்பில் பல்வேறு விவகாரங்கள் என்பது இருக்கக்கூடிய நிலையில்தான் PT Usha தலைமையில் அமைக்கப்பட்ட குழு என்பது தேர்தலை அறிவித்து தேர்தலை நடத்தி முடித்து புதிய தலைவர் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய நிலையில புதிய தலைவரும் ஏற்கனவே முந்தைய தலைவர், மிக முக்கியமாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட தலைவர் பிரிஜ்பூஷன் சரண் சிங்கிற்கும் இருவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதன் காரணமாக சாக்ஷி மாலிக் தான் இந்த கூட்டத்திலிருந்தே வெளியேறுவதாக தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக இனி வரக்கூடிய மல்யுத்த போட்டிகளில் தான் விளையாடப் போவதில்லை என்ற முக்கியமான அறிவிப்பை அவர் இன்றைய தினம் செய்தியாளர் கூட்டத்தின் போது வெளியிட்டிருக்கிறார்.